இயேசு எதிரிகள் மேல் வெற்றி கொண்டார் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கொலோசையர் திருமடல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைமொழி, தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படைக்கலன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்துச் சென்றார். ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி இது. இயேசுவினுடைய வெற்றி பவனி. இயேசு வெற்றி பவனியாக செல்கிறார். தன்னுடைய எதிரிகளை அவர் இகழ்ச்சிக்குள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்து சென்றார். இழுத்து சென்றார் பாருங்க. இந்த இயேசுடைய எதிரிகள் யாரு? அதிகாரம் கொண்டோர், ஆட்சியாளர்கள். அப்ப நாம இவங்க வந்து ஆட்சியில் இருப்பவங்க, பதவியில் இருப்பவங்க அந்த பொருள் அல்ல. இவர்களெல்லாம் இருளின் ஆற்றல்கள், இறைவனுக்கு எதிரான ஆற்றலுடைய பெயர்கள் தான் ஆட்சியாளர்கள், அதிகாரம் கொண்டோர் என்று இன்னும் பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன விவிலியத்தில். இவர்கள் இறைவனுக்கு எதிரானவர்கள். இவர்கள் மனிதர்களாகவும் இருக்கலாம், மனிதர் அல்லாத ஆற்றல்களாகவும் இருளின் ஆற்றல்களாகவும் இருக்கலாம். இவர்கள் மீது இயேசு வெற்றி கொண்டார். இவர்களுடைய படைக்கலன்களை பிடுங்கி கொண்டார். எனவே அன்னை மரியா பாம்பை மிதித்தது போல கிறிஸ்து எதிரிகளுடைய படைக்கலன்களை பிடுங்கிக் கொண்டு அவர்களை ஊர்வலமாக இழுத்து சென்றார் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி காட்சி. அதை நாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அந்த பவனியிலே நாமும் செல்கிறோம். அதான் முக்கியம். இயேசு நம்முடைய எதிரிகள் மீதும் வெற்றி கொள்கின்றார். நம்முடைய எதிரிகள் என்றால் நம்முடைய உறவினர்கள், நண்பர்களை நாம் நினைக்கக்கூடாது. கிறிஸ்துவிடமிருந்து நம்மை பிரிக்கின்ற எதிரிகள், இறைவனிடமிருந்து நம்மை பிரிக்கின்ற எதிரிகள் இருளின் ஆற்றலுடைய கருவிகளாக இருக்கின்றன. இவற்றின் மீது இயேசு வெற்றி கொண்டார். அந்த வெற்றி பவனியில் அவர்களுடைய இந்த எதிரிகளுடைய படைக்கலங்களெல்லாம் பிடுங்கி கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்து செல்கிறார். அந்த ஊர்வலத்தில் நாமும் செல்கிறோம். கற்பனை செய்து பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது. ஆகவே இயேசுடைய இந்த வெற்றி, எதிரிகளின் மீது இயேசு வெற்றி கொண்டார். அந்த வெற்றியிலே நமக்கும் பங்கு தந்திருக்கிறார். நாமும் வெற்றி பெற்றவர்களாக, வெற்றியின் மனிதர்களாக வாழ வேண்டும். நம்மில் பலர் தோல்வியின் மனிதர்களாக, அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிமைத்தனம் அனைத்திலிருந்தும் இயேசு பெற்று தந்த வெற்றிக்காக இயேசுவுக்கு நன்றி செலுத்தி நாமும் வெற்றி வீரர்களாக வாழ்வோமாக.